நெகிழி இல்லா கடற்கரை மண்டலத்தை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாகையில் நடைபெற்ற பிரம்மாண்ட மாரத்தான் விழிப்புணர்வு ஓட்டப் போட்டியில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளனர். 7 கிலோமீட்டர் தூரம் ஓடி வந்த வீரர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்திய மக்கள். நெகிழி இல்லா கடற்கரை மண்டலத்தில் உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாகையில் மாரத்தான் ஓட்ட பந்தய போட்டி நடைபெற்றது. மாசிமகத்தை முன்னிட்டு அக்கரைப்பேட்டை கிராமம் சார்பில் நடைபெற்ற பிரம்மாண்ட மாரத்தான் போட்டியினை தமிழ்நாடு மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் எம்எல்ஏ, நாகை மாலி ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கிய மாரத்தான் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் என சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். ஆடவர், மகளிர் என இரு பிரிவுகளாக 7 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இப்போட்டியில் ஆர்வத்துடன் பங்கேற்ற பள்ளி மாணவ மாணவிகள் சளைக்காமல் நீண்ட தூரம் உற்சாகத்துடன் ஓடி வந்தனர். போட்டியில் பங்கேற்ற வீரர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பொதுமக்கள் கைத்தட்டி அவர்களை வரவேற்று ஊக்கப்படுத்தினர். மாரத்தான் போட்டியில் முதல் 11 இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் ஊக்கத்தொகையுடன் கூடிய பரிசு மற்றும் சான்றிதழ் கேடயங்களை அக்கரைப்பேட்டை கிராமத்தினர் வழங்கி பாராட்டினர்.